பழமொழி மொழிபெயர்ப்பு. 1.
A bird in the hand is worth two in the bush.
இனிமேல் கிடைக்கப் போகும் பலாக்காயை விட இப்போது கிடைத்திருக்கும் கலாக்காய் மேல். 2.
All is fair in love and war.
ஆபத்துக்கு பாவம் இல்லை. 3.
All are not saints that go to church.
சாம்பல் பூசியவரெல்லாம் சாமியார் அல்ல. 4.
A penny saved is a penny gained.
சிறு துளி பெருவெள்ளம். 5.
As is the king, so are his subjects.
மன்னன் எவ்வழி மக்கள் அவ்வழி. 6.
A smooth tongue and an evil heart.
உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசாதே. 7.
Blood is thicker than water.
தான் ஆடாவிட்டாலும் தன் தசை ஆடும். 8.
Blessed are the meek, for they shall inherit the earth.
பொறுத்தவர் பூமி ஆள்வர். 9.
Bare words buy no barley.
வெறுங்கை முழம் போடுமா? நெருப்பு என்றால் வாய் சுடுமோ? 10.
Christmas comes but once a year.
அமாவாசை சோறு எந்நாளும் கிடைக்காது.